அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்று கூறி, மனிதனை இறைவன் எதற்காக படைத்தான்? ஸோ நம்ம இது சம்பந்தமாக தான் குர்ஆன் என்ன சொல்கிறது, நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பற்றி பார்த்து அதன்படி அமல் செய்வதற்கு அந்த அல்லாஹ் அருள் புரிவானாக. அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஓரிடத்தில் இப்படி கூறுவான்: அல்லதீ ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. அந்த இறைவன் எத்தகையவன் என்று தெரியுமா? அவன்தான் மரணத்தையும் படைத்தான், அவன்தான் ஹயாத்தையும் படைத்தான், மரணத்தையும் வாழ்வையும் அவன்தான் படைத்தான். ஏன் படைத்தான்? லியபுலுவக்கும், உங்களை சோதிப்பதற்காக வேண்டி. அஹ்சனு அமலா, அமலால் யார் மிக அழகானவர்? அமல் செய்கிறோம், நல்ல நல்ல செயல்களை செய்கிறோம், அந்த செயல்களில் யார் மிக சிறந்தவர் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் மரணத்தையும் வாழ்வையும் படைத்திருக்கிறான் என்று இறைவன் சூரத்துல் முல்கினுடைய இரண்டாவது அத்தியாயமே அதுதான். இரண்டாவது வசனம், இரண்டாவது வசனமே அதுதான். அப்ப இறைவன் மனிதனை ஏன் படைத்தான், எதற்காக படைத்தான்? இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும், நற் நற்செயல்களை புரிய வேண்டும். இந்த ரெண்டு தான். இறை நம்பிக்கணும், இறைவனை நம்பணும், நல்ல செயல்களை செய்யணும். திருக்குர்ஆனுடைய மற்றொரு வசனம், அதை நாம் சற்று நன்கு கவனிக்க வேண்டும். வல் அசுர் இன்னல் இன்சான லஃபீ ஹுசுர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சப்ர். காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதை தொடர்ந்து இல்லல்லதீன ஆமனு, எவர்கள் ஈமான் கொண்டார்களோ அவர்களை தவிர, இன்னும் வாமிலு சாலிஹாத்தி, நல்ல செயல்பாடுகளை செய்தார்களோ அவர்களை தவிர, வதவாஸவ் பில் ஹக்கி, இன்னும் ஒருவருக்கொருவர் சத்தியத்தை எடுத்துரைத்து எடுத்துரைத்து கொண்டும் இருக்கிறார்களே அவர்களை தவிர, இன்னும் ஒருவருக்கொருவர் பொறுமையை கொண்டு சத்தியத்தை கொண்டும் பொறுமையை கொண்டும் ஒருவருக்கொருவர் என்ன செய்கிறாங்க, எடுத்துரைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹு தாலா சூரத்துல் அஸ்ரிலே கூறுகிறான். அப்ப அந்த சத்தியத்தில் நாம் இருக்கின்ற காலம் வரைக்கும், ஒருவருக்கொருவர் பொறுமையோடு இருக்கின்ற காலம் வரைக்கும் நாம் என்ன செய்வோம், நல்ல விஷயங்களை அதிகமாக செய்வோம். அப்ப இது போன்றவர்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் என்று இறைவன் அழகாக சொல்லி காட்டுகிறான். ஆக அன்பானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த உலக வாழ்க்கை அற்பமானது தான். ஆனால் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் காத்திருக்கு என்பது மிக மிக உண்மையான ஒன்று. அதற்காக வேண்டி நாம் என்ன செய்யணும்? அதிகமாக அமல் செய்யணும், அதிகமாக இபாதத்திலே நாம் மூழ்கி போக வேண்டும். எது எதெல்லாம் நற்க நற்பெயர்களை பெற்று தருமோ, நற்பெயர்களை பெற்று தருமோ அந்த செயல்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அதன் மூலமாகத்தான் நாம் இறை அருளை பெற முடியும் என்பது குர்ஆன் ஹதீஸ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடம். ஆக அன்பானவர்களே, கண்ணியமானவர்களே, சகோதர சகோதரிகளே, உலக வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் இடத்துல மிகப்பெரிய அங்கீகாரம் காத்து கொண்டு இருக்கு என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு செயல்படுவதற்குண்டான வழிகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் லேசாக்கி தருவானாக. சத்தியத்திலே எல்லா காலத்திலும் நிலைத்திருப்பதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த உலக வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதில் பொறுமையோடு பொறுமையை மோர் மேற்கொள்ளக்கூடிய, பொறுமையோடு அதை நாம் கடந்து போகக்கூடியவர்களாகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.